காலையில் 10 மணிக்கு Summer Class இருக்கு, ரெடியாக இருந்துக்கோ.
நேற்று தானேப்பா எக்ஸாம் முடிஞ்சிருக்கு.
அதனால தான்டா சொல்கிறேன், இன்னையிலேருந்து போ.
அதுக்கு ஸ்கூலுக்கே போயிடலாம், வேறு வீட்டில் பிறந்திருக்காங்க.
ஏண்டா நான் உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சா நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவ. பேசாமல் நான் சொல்கிறத செய்ய.
நீங்கள் மட்டும் Summer Class போனீங்களா? இல்லை இல்லை, அப்போ ஏன் என்னை மட்டும் போக சொல்கிறீங்க?
என்னம்மா கண்ணு சௌக்கியம்மா? ஆமாம்மா கண்ணு சௌக்கியம்தான்.
உங்க அப்பன் எங்க படிச்சான்? அவன் பேரை தயானி எழுக பதிலா தாயானி எழுதி வாத்தியா எங்க வாயானி சொல்லி கூப்பிட்டு நாலடி வச்சா அவன் என்ன செஞ்சான்னு தெரியுமா?
என்ன செஞ்சா தாத்தா?
இவன் பயானி சொல்லிட்டு போயிட்டான். அப்புறம் நான் தான் கையில கால விழுந்த பள்ளிக்கூடத்துல போய் சேர்த்துட்டு வந்தேன். இவனை படிக்க வைக்க நான் தான் கஷ்டப்பட்டேன்.
Summer Class வேணான்னு சொல்லுங்க தாத்தா.
அவன் தான் வேணான்னு சொல்லி சொல்றல. போற பார்க்க பார்த்தா தாத்தா பாட்டிக்கு தான் எப்படி பழகணும்னு சொல்லி தருவாங்க போல. அதுக்கு பதிலா என் கூட இருந்தெல்லாம்
கொஞ்சம் தானே வெந்திருக்கும், மிச்சம் வேகட்டும்.
சும்மா இருங்கப்பா. பக்கத்து வீட்டு பையன்லாம் Summer Class போகிறான், இவனும் போகட்டும்.
பக்கத்து பையனும் உன் பணத்தையும் தான் போல.
பாய் தாத்தா.
உங்கள் மருமகளுக்கு யார் பதில் சொல்கிறது? அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா.
அதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். அம்மாவும் நானும் அம்மாச்சி வீட்டுக்கு 2 நாள் போயிடுறோம். அம்மா அதுக்கும் தெரியுவாங்க, Summer Class வேணான்றுவாங்க.
டேய் விவரம்டா. அடடா, நான் வேறு Summer Classக்கு பணத்தை வேற கொடுத்துட்டு வந்துட்டேன்டா.
என்னப்பா இப்படி பண்ணிட்டீங்களேப்பா?
மண்ணு ஒட்டுனதே எண்ணு.
நீ இப்படிதான் சொல்லுவே நீ எனக்கு தெரியும். கஞ்ச பேல காசை திருப்பி வாங்கிட்டு வந்துட்டேன். என் பேரனுக்கும் பகதி பையனுக்கும் Summer Class என்னோட தான்.
ஐ ஜாலி.
அனக்கு சின்ன பூனை போட்டியா, துணிஞ்சு மோதித்தம் பட்ட பாடு பாத்தியா?